Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த இட்லி பொடியை நல்லா நைஸாக அரைச்சிட்டோன்னா நம்ம சூடான சாதத்தோட நெய் போட்டும் கூட சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இட்லி பொடி அரைக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் கருப்பு உளுந்து, தோலோடு இருக்க உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தில் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உளுந்தை நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா உளுந்து நல்லா மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நான் நல்லா வறுத்துட்டேங்க. உளுந்து இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறிடுச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. உளுந்தை தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. வடக்கடல பருப்பு நம்ம உளுந்து எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வடக்கடல பருப்பு எடுத்திருக்கேங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வடக்கடல பருப்பை நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா செவந்து வரணும், கருக விட்டுற வேணாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு, நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ இதை நம்ம உளுந்து வறுத்த அதே பிளேட்லேயே நம்ம வடக்கடல பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. பருப்பெல்லாம் ஒரே பிளேட்லேயே கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வடக்கடல பருப்பு வறுத்த அதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துற வேணாம், ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாங்க. பாசி பருப்பு சேர்க்கும்போது இட்லி பொடிக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நான் பருப்பை நல்லா வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதையும் நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. டேபிள் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் கிட்ட நான் நல்லா வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கால் கப் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கருப்பு எள் உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் வெள்ளை எள் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ கருப்பு எள் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. எள்ளு வந்து நல்லா சட சடன்னு பொரியணுங்க, அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. எள்ளு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எள்ளை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்திருக்கேங்க. கல்லுப்பை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த சூட்லேயே வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இதோட நம்ம காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு பதினாறு அளவுக்கு வரமிளகா எடுத்திருக்கேங்க. இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் அளவாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு கூடையே இந்த மிளகாயும் சேர்த்து வறுக்கும் போது ரொம்ப காட்டம் இருக்காதுங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிறது. இப்போ பாருங்கள், மிளகா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மிளகாயும் உப்பையும் வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாங்க.
மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. முந்தின நாள் நைட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா நமக்கு கிறிஸ்பி ஆகணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கருவேப்பிலை எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் இதையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நான் வறுத்த எல்லா பொருளையுமே வந்து பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருக்கேங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம பிளேட்டில் ஆற வச்சுருந்த எல்லா பொருளும் நல்லா ஆறிடுச்சுங்க. முதல்ல வரமிளகா, கருவேப்பிலை, உப்பு இது மூணையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லா பருப்பையும் சேர்த்து மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நல்லா நைஸாக அரைக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா அதை நம்ம சாப்பாட்டுக்கு கூட நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா தான் பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி பொடி ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம சேனலில் இட்லி பொடி ரெசிபி வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சில நேரங்களில் நம்மளுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பலாக இருக்குங்க. அந்த மாதிரி டைம்களில் நம்ம இட்லி பொடி அரைச்சி வச்சுட்டோன்னா இட்லி, தோசை, பணியாரம் எல்லா விதமான டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.